பணம்னு வரப்போ பணக்காரர்கள் சிந்திப்பது போல நீங்களும் இயல்பாகவே சிந்திக்க முடியும்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கா? ஆனா நிச்சயமா அது உண்மைதான். அதாவது பணக்காரர்களைப் போல சிந்திப்பதற்கான முதல் விஷயமே அவர்கள் எப்படி சிந்திக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏழை மக்களோ இல்ல மத்தியதர வர்க்க மனிதர்களைப் போல சிந்திக்கிறப்போ உங்களை நீங்களே உஷார்படுத்திக்கிட்டு அந்த தாட் வரப்பெல்லாம் வந்து பணக்கார மனிதர்கள் எப்படி சிந்திப்பாங்க அப்படின்னு யோசிச்சு நீங்க உங்களோட கவனத்தை மாத்தலாம். உங்களோட வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆதரவான வகையில சிந்திக்க நீங்களே தேர்வு செய்யலாம்னு நம்மளோட ஆத்தர் d harv eaker சொல்றாரு. ஸோ இவரோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு புக் தான் Secrets of the Millionaire Mind, தமிழ்ல கோடீஸ்வரரின் ஆழ்மன ரகசியங்கள். என் வாழ்க்கையை நான் தான் உருவாக்குகிறேன் அப்படின்னு பணக்காரங்க நம்புறாங்க. நீங்க செல்வத்தை உருவாக்க விரும்பினா உங்க லைஃபோட ஸ்டியரிங் வீல் உங்க கையில தான் இருக்கணும்னு நீங்க நம்பணும். நீங்க நம்பலைன்னா உங்க லைஃப் உங்களோட கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையோட பொருளாதார வெற்றி, அதாவது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் உங்களோட கட்டுப்பாட்டுல இல்லைன்னு அர்த்தம். ஏழை மக்கள் என்னைக்காவது ஒரு நாள் நாமும் பணக்காரர் ஆயிடலாம் நம்பிக்கையில தான் பெருமளவு பணத்தை லாட்டரி சீட்ல கட்டி செலவழிப்பாங்க. நமக்கும் அதிர்ஷ்டம் அடிச்சு பணக்காரர் ஆனா எப்படி இருக்கும்னு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. கோடீஸ்வர மக்களும் வந்து லாட்டரி சீட்டு வாங்குவாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேடிக்கை தான். நீங்க தான் உங்க வெற்றியை உருவாக்குறதும் உருவாக்கணும். அதே மாதிரி நீங்க தான் பணம் மற்றும் வெற்றியை சுற்றி போராட்டத்தையும் உருவாக்குறீங்க. ஏழை மக்கள் கிட்ட பாதிக்கப்பட்டோரோட எண்ணம் அதிகமா இருக்கும். அவங்களையே அவங்க பரிதாபமா பார்த்துப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்களும் அதே பரிதாப உணர்ச்சியோட தங்களை பார்க்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க மூன்று விதமான இயல்புகளை வெளிப்படுத்துறதா d harv eaker சொல்றாரு. அவங்க பணக்காரர் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மூணு விஷயம் தான் காரணம்னு சொல்றாரு. அது என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த மூணு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி welcome to my success secret channel. இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ முதல் விஷயம் குற்றம் சாட்டுதல். ஏன் தாங்கள் பணக்காரரா இல்லைன்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா பெரும்பாலான பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தவங்கள போட்டி போட்டு குறை சொல்வாங்க. மேக்சிமம் எந்த அளவுக்கு குறை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு குறை சொல்வாங்க. அதே மாதிரி சூழ்நிலைகளையும் குறை சொல்வாங்க. பாதிக்கப்பட்டவங்க அரசை குற்றம் சொல்வாங்க, பங்கு சந்தையை குறை சொல்வாங்க, தரகரை சொல்வாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை சொல்வாங்க, தொழில் வகை, ஊழியர்கள், முதலாளிகள், தங்களுக்கு மேல உள்ளவங்க, கீழே உள்ளவங்க, வாடிக்கையாளர், போக்குவரத்துறை எல்லாரையும் பட்டியலிட்டு குற்றம் சொல்வாங்க. தங்களோட லைஃப் பார்ட்னரையும் குறை சொல்வாங்க. ஏன் கடவுளை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. கடைசியா அவங்க பெத்தவங்களையும் பழி சுமத்துவாங்க. அது எப்போதும் வேறு ஒருவர் அல்லது வேறொன்றின் மீது தான் குற்றம் சுமத்துவாங்களே தவிர, ஸோ எல்லாத்துக்கும் காரணம் தான் தான்றதை அவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் நியாயப்படுத்துதல். பாதிக்கப்பட்டவங்க குறை கூறிக்கொண்டு இருக்கவில்லை என்றால் மற்றொரு விதமாகவும் நடந்துக்கிறாங்க. அது நியாயப்படுத்துதல். அவங்க பணம் அவ்வளவு முக்கியம் இல்ல, பணக்காரங்க எல்லாரும் மோசமானவங்கன்னு சொல்லி தாங்கள் ஏழைகளா இருக்கிறத நியாயப்படுத்துவாங்க. உதாரணமா உங்க ஹஸ்பண்ட் இல்ல ஒய்ஃப் இல்ல ஃபேமிலி மெம்பர், உங்க ஃப்ரெண்டு அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா யாராவது உங்க கூட ரொம்ப காலம் இருப்பாங்களா?
அதோட பணம் முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா எப்படி உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு ஆத்தர் கேக்குறாரு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. உங்க ஃப்ரெண்டு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்றாரு. உடனே நீங்க அவரை பார்த்து நீ கஷ்டத்துல இருக்கிறியான்னு கேட்டா உங்க ஃப்ரெண்ட் ஷாக் ஆகி உங்களையே பாப்பாரு. உண்மை என்னன்னா பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்றவங்க யாரா இருந்தாலும் அவரிடம் பணம் இல்லை. பணக்கார மனிதர்கள் பணத்தோட அருமையும் சமுதாயத்துல அதற்குண்டான இடத்தையும் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. மற்றொரு விதமா ஏழை மக்கள் பணம் வந்து பாசத்தை விட அவ்வளவு முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்துவாங்க. எது முக்கியம்? உங்க கையா காலா? ரெண்டுமே முக்கியம் தானே. இந்த உலகம் இயங்குறதுக்கு அன்பு பாசம் காரணம்னு சொன்னாலும் நிச்சயமா மருத்துவமனைகளோ இல்ல வீடுகள் தேவ தேவாலயங்கள் கட்டுறதுக்கு அது மணி கொடுக்கறது கிடையாது. ஈவன் அது யாருக்குமே வந்து உணவும் கொடுக்கறது கிடையாது. எந்தெந்த துறையில பணம் தேவைப்படுதோ அங்க பணம் ரொம்பவும் முக்கியம். எங்க அது தேவை இல்லையோ அங்க அது முக்கியம் கிடையாது. நம்பிக்கை வரலையா? உங்ககிட்ட இருக்கிற அன்பையும் பாசத்தையும் பரிவையும் வச்சு எந்த இடத்துலயாவது பே பண்ண முடியுமா? பேங்க்குக்கு போங்க. உங்க அன்பையும் கொட்டி உங்க அன்பு பாசத்தை கொட்டி டெபாசிட் பண்ணுங்க. கேஷியர் உங்க மேலையும் கீழையும் பார்த்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போக வேண்டியவங்க யாரோ தப்பிச்சு இங்க பேங்க்குக்கு வந்துட்டாங்கன்னு நினைச்சு செக்யூரிட்டின்னு ஒரு சவுண்டு போடுவார் பாருங்க. அவ்வளவுதான். எந்த பணக்காரரும் பணம் முக்கியம் இல்லைன்னு வாயால இல்ல மனசால கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பணம் இல்லாம எந்த ஒரு அணுவும் அசையாதுன்னு. மூணாவது விஷயம் குறை கூறுதல். எதன் மீது கவனம் செலுத்துறீங்களோ அது விரிவடையும்ன்றது உலகத்துக்கே தெரிஞ்ச பொது விதி. நீங்க குறை சொல்றப்போ எதன் மீது அதிகம் கவனம் செலுத்துவீங்க? யாரையாவது எதையாவது குறை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அதனால அந்த நெகட்டிவிட்டி தான் அதிகமாகும். அதால மேலும் தவறானதுதான் கிடைக்கும். நேரானது நேரானது ஈர்க்கும்னு சொல்வாங்க. நீங்க குறை சொல்றப்போ உண்மையில நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற குப்பைகளை ஈர்க்கிறீங்கன்னு அர்த்தம். மேலும் குறை கூறுதல் உங்க ஆரோக்கியத்துக்கும் செல்வ வளத்திற்கும் செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒன்றுதான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். குறை சொல்றவங்க ஒரு கடின வாழ்க்கை வாழ்றாங்கன்னு எப்போது கவனிச்சிருக்கீங்களா? எதெல்லாம் தவறா முடியணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு தவறா முடியும். யாராவது இந்த மாதிரி குறை சொன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, நீ குறை கூறி கொண்டு இருப்பதால் தான் உன் வாழ்க்கை இவ்வளவு கேவலமா இருக்கு, வாயை மூடு, என் பக்கத்துல நிற்காதேன்னு சொல்லுங்க. நீங்களும் அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துருங்க. அவங்க பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கான குப்பை உங்கள் மீதும் சேரும். எதிர்மறை சக்தி ஈஸியா தொற்றிக்கொள்ளும். ஆனா சில பேர் வந்து குறை சொல்றவங்க பக்கத்திலே இருந்து அவங்க சொல்றத கேட்க விரும்புவாங்க. அந்த மாதிரி நீங்க இருந்துடாதீங்க ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட அந்த மாதிரி ஹேபிட் இருந்ததுன்னா செவன் டேஸ் சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. இந்த ஏழு நாட்களும் யாரையுமே குறை சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் சில நாட்களுக்கு எஞ்சியுள்ள குப்பைகள் வந்துகிட்டு தான் இருக்கும். குப்பை குப்பையோட வேகத்துல பிரயாணிக்கும்னு சொல்லுவாங்க. அது காலியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆத்தர் சொன்ன அந்த எடக்கு மடக்கான பயிற்சி தங்க தங்களோட வாழ்க்கையை மாத்திருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை எவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்னு பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க இந்த ஏழு நாளுக்கு அப்புறமா.
பாதிக்கப்பட்டவங்க ஆத்தர் சொன்ன இந்த ஏழு நாள் சேலஞ்சுக்கு அப்புறமா வாழ்க்கை எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. பாதிக்கப்பட்டவங்களா இருக்கிறதுனால மனிதர்களுக்கு என்ன கிடைக்குது? கவனம். கவனத்தை ஈர்க்கிறது அவ்வளோ முக்கியமா? மத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தங்களை எப்பவுமே பாதிக்கப்பட்டதை காட்டிக்கிறாங்க. அதுல மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. சோ இந்த மாதிரி மத்தவங்களோட கவனத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க உண்மையான மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பா கிடைக்காது. மக்கள் மத்தவங்களோட கருணைக்கு உட்பட்டு மனிதர்களை திருப்திப்படுத்தி அங்கீகாரத்துக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பாங்க. இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அன்பையும் கவனத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பத்துல இந்த மாதிரி முட்டாள்தனம் செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு ஆத்தர் சொல்றாரு. இதை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். முதல்ல இதை அவாய்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க மகிழ்ச்சியா இருக்கலாம். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கலாம். மூன்றாவது உங்க வாழ்க்கையில உண்மையான அன்பை கண்டுபிடிக்க முடியும். கவனத்தையும் அன்பையும் குழப்பிக்க கூடாது. நீங்க மத்தவங்களுக்காக நீங்க மத்தவங்க அவருக்காக நேசிங்க. அவர் உங்களுக்கு என்ன செய்தாருன்றதுக்காக கிடையாது. மத்தவங்களோட கவனத்தை பெறுறதுல ஆர்வம் காட்டுறப்போ கண்டிப்பா பணக்காரர் ஆகவே முடியாது. ஒவ்வொரு நாளோட இறுதியிலும் நன்றாக நடந்த ஒரு விஷயம், நன்றாக நடக்காத ஒரு விஷயம்னு எழுதுங்க. அப்புறம் யோசிச்சு பதில் எழுதுங்க. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் எப்படி நான் உருவாக்கிறேன், மத்தவங்களுக்கும் இதுல ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு உங்களையே கேட்டுக்கோங்க. இந்த சூழ்நிலைகளை உருவாக்குறதுல உங்களோட பங்கு என்ன? இதை பிராக்டிஸ் செஞ்சாவே போதும். உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு இருக்கும். உங்களுக்கு எது சரியா இருக்கும், எது சரியா இருக்காதுன்றது அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்கே நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீன்றத ஒரு புரிதல் ஏற்படும். உங்களோட சக்தியை திரும்ப பெற்று உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் வந்து உருவாக்குறது நீங்க தான். அதுல இல்லாதவற்றை உருவாக்குறதும் நீங்க தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ற ஒரு மனப்பாக்குவம் வந்துரும். சோ முடிவு செய்ய வேண்டிய நேரம் இது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பாதிக்கப்பட்டவரா இருக்கலாம், இல்ல பணக்காரரா இருக்கலாம். ஆனா ரெண்டு விதமாவும் நீங்க இருக்க முடியாது. ஆத்தர் இந்த புக்ல, சீக்ரெட்ஸ் ஆஃப் மைண்ட் செட் புக்ல ஆத்தர் ஃபைனலா சொல்றாரு, உங்களோட பொருளாதார வெற்றிக்கு நீங்க தான் காரணம். அதை நீங்க தான் உருவாக்குறீங்க. அதனால தலையை தொட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கோடீஸ்வரர் மனம் உள்ளது அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இருந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.